அனைவருக்கும் வணக்கம். இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு சிவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எந்த விஷயத்திலுமே அனுபவம் என்பதே முக்கியம் என்ற மனநிலை கொண்ட மேசராசிக்கு இந்த சிவராத்திரிக்கு பிறகு புது நண்பர்கள் கிடைத்து மனதில் உற்சாகம் ஏற்படலாம். குடும்ப பொருளாதார நிலை மேம்படுவதால் மன நிம்மதி ஏற்படும். இல்லத்துணையின் சொந்தங்களை அனுசரித்து செல்ல வேண்டும். தடை தாமதங்களை சந்தித்து உங்களுடைய தொழில்துறையில் வியாபாரிகளின் முன்னேற்றம் அடைவாங்க. உத்தியோகர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெற்று உற்சாகம் அடைவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவில் பிரகாசமான காலகட்டம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு உற்சாகமாக சுற்றுலா பயணம் சென்று மகிழ்ச்சி அடைவாங்க. ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி ஏற்பட்டு உங்களுடைய மருத்துவ சிகிச்சையால் குணமடையக்கூடியதாக இருக்குது. மருத்துவ சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு மருத்துவ உதவி அல்லது பொருள் உதவி செய்வது நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தான் சிரமப்பட்டாலும் தன்னை சார்ந்தவர்கள் சிரமப்படக்கூடாது, அவர்களுடைய வசதிக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ரிஷபராசிக்கு சிக்கல்கள் அகன்று மனதில் நம்பிக்கை மனதில் உண்டாகக்கூடியதாக இருக்குது. குடும்ப பொருளாதாரம் மேம்படலாம். தொழில்துறையில் வியாபாரிகள் புதிய சிக்கல்களை சந்தித்து வெற்றிகரமாக கடந்து செல்வாங்க. உத்தியோகர்கள் கலைத்துறைக்கேற்ற தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் எதிர்பார்த்த லாபம் அடையக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால நலனுக்காக புது விஷயங்களை அறிந்து கொள்வாங்க. ஜலதோஷம், காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் அனாதை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் கொடுப்பது நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. சுதந்திரமான மனப்பான்மையும் மற்றவர்களை சார்ந்து செயல்படாத மன தைரியமும் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகும். தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் எந்த சிக்கல்களையும் சமாளிக்கும் மனோதிடம் ஏற்படலாம். தொழில்துறையில் வியாபாரிகள் தொழிலில் விரிவாக்க முயற்சிகள் பொறுமையாக இருக்க வேண்டும். உத்தியோகர்கள் பணிகளை வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் கட்டுமான பணிகளை உங்களுக்கு மிகப்பெரிய நேரில் பார்வை செய்யக்கூடிய ஷேர் மார்க்கெட் பிரிவில் புதிய தொடர்பாடல் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய நண்பர்கள் கல்வி சார்ந்த விஷயங்களை உதவுவாங்க. வெளியிடங்களுக்கு சுதந்திரமான சூழலில் உணவு, தண்ணீர் ஆகியவை அருந்துவது நல்லது. வீட்டுகளில் வாசனை மிக்க தூபம் இடுவது, கோவில்களுக்கு மனம் நிறைந்த சாம்பிராணி குங்குமங்களை வாங்கி தருவதன் மூலம் நன்மை ஏற்படலாம்.
அன்பும் மற்றவர்கள் மீது பிரிவும் பரிவும் கொண்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தி தரக்கூடியதாக கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப செலவுகளை திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில்துறை வியாபாரிகள் தொழில் விரிவாக்க பணிகளை செய்யலாம். உத்தியோகர்கள் திறமையாக செயல்பட்டு நிர்வாகத்தின் மதிப்பை பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் நிதானமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கான வழிகாட்டுதலாக கிடைக்க பெறுவாங்க. பயணங்களால் அசதி, தலை சுற்றல் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எந்த நேரத்திலும் நேர்மையோடு செயல்படும் மனோதைரியம், மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசும் தன்மையும் கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு சமூக முக்கியத்துவம் பெற்ற மனிதர்களாக உலா வருவீங்க. குடும்ப பொருளாதார நிலை எதிர்பார்த்த தனவரவு உண்டு. தொழில்துறை வியாபாரிகளுக்கு செலவுகளை சந்தித்து நல்ல ஒரு சூழ்நிலைகளை சரி செய்வாங்க. உத்தியோகர்கள் அலுவலக பணிகளை தாங்களே களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவில் புதிய முதலீடுகளை செய்வதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டில் அக்கறை காட்டும் அளவுக்கு பாடங்களை கவனம் செலுத்த வேண்டும். வயிறு கோளாறு, கை கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டாலுமே மன அமைதியை கைவிடாமல் செயல்பட்டு பிரச்சனைகளை அப்படியே என்ன என்று அறியும் திறன் பெற்ற கன்னிராசிக்காரர்களை உற்சாகமாக இருப்பீங்க. குடும்ப பொருளாதார நிலையில் கடந்த கால சிக்கல்கள் விளங்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். தொழில்துறையில் உங்களுடைய வியாபாரிகள் திட்டமிட்ட தொழில் விரிவாக்க பணிகளை மேற்கொள்ளலாம். உத்தியோகர்கள் உயர் அதிகாரிகளின் தொடர்பால் நன்மை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் நல்ல ஒரு நேரம் தொடங்கிவிட்டது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் பெட்ரோலியம் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டுகளை திறமைகளை வெளிப்படுத்தி கல்வி நிறுவனங்களுக்கு புகழ் சேர்ப்பாங்க. நேரம் கெட்ட நேரத்தில் உண்பதால் உங்களுக்கு வயிறு கோளாறு, அஜீரண கோளாறுகள் ஏற்படும். எந்த சூழ்நிலையிலும் மன உற்சாகத்தை இழந்து விடாமல் சமநிலையோடு செயல்படும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. குடும்ப செலவு அதிகரித்தாலும் தக்க பொருள் வரவு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில்துறை வியாபாரிகள் உங்களுடைய தொழில் வெற்றிக்காக பல விஷயங்களை செயல்படுத்துவாங்க. அதிகார பதவிகள் உள்ள உங்களுக்கு அலுவலகத்தில் சிக்கல்கள் சந்தித்து வெற்றி பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் நன்மை பெறக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பாங்க. மன உளைச்சல், உலர் சோர்வு ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. காரியம் சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதில் வெற்றி என்பது முக்கியம் என்ற மனநிலை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, நண்பர்களுடன் சுற்றுலா செல்வீங்க. குடும்ப பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு. தொழில்துறை வியாபாரிகள் திட்டங்களை நேரம் பார்த்து நிறைவேற்றுவாங்க. உத்தியோகர்கள் நிர்வாகத்தின் மூலம் எதிர்பார்த்த ஆதாயத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் ஹோட்டல் தொழிவு, எரிவாயு நிறுவன பங்குகளில் லாபம் அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் பிரிவில் காலம் கனிந்து விட்டது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கணினி சம்பந்தமான தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வாங்க. தலை சுற்றல், மயக்கம் இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. நம்பிக்கைக்கு உரியவர்களுடன் விசுவாசமாகும். எதிரிகளுக்கு எதிரிகளாகவும் செயல்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சமூக நற்காரியங்களில் ஈடுபட்டு புகழ் பெறுவாங்க. எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். இல்லத்துணையுடன் வாக்குவாதம் செய்யக்கூடாது. தொழில்துறை வியாபாரிகள் புதிய கட்ட கூட்டாளிகள் ஆர்டர்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவாங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனதில் ஏராளமான எண்ணங்கள் சிறகடித்து பறந்தாலும் தங்களுடைய நிலைத்தன்மையை எந்த சூழலிலும் இழந்து விடாத மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நன்மை தரக்கூடிய புதிய தொடர்புகளை பெறுவாங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டு. சொந்த பந்தங்கள் விவகாரங்கள்ல கவனம் தேவை. தொழில்துறை வியாபாரிகள் இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும். உத்தியோகர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் பாடங்களை வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மன உளைச்சல், தலைவலி, உடல் அசதி ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமாகும். அருகில் இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு பூஜை அபிஷேகத்திற்குரிய பொருட்களை வாங்கி தருவது அல்லது இந்த வாரம் 4 பேருக்கு அன்னதானம் செய்வது பல நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கு. தங்களுக்கு என்று ஒரு வரையறையை வகுத்து கொண்டு அவற்றில் மற்றவர்களுக்கு வியக்கும் வகையில் மிகப்பெரிய செயல் புரியும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்காலத்திற்கு தேவையான பல திட்டங்களை செயல்படுத்துவீங்க. குடும்ப பொருளாதாரம் உயர்ந்து இல்லத்தரசிகள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவாங்க. தொழில்துறை வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில் நடையிடுவாங்க. உத்தியோகர்கள் பணியிடத்தில் சந்தித்த சிக்கல்களை விலக்கி ஆதாயத்தை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் தொழில் விருத்தி அடைவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் இனிப்பு தயாரிப்பு, ஹோட்டல் நிறைய துறையில் பங்குகளால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பாதுகாப்பான சூழ்நிலை உணரும் போதுதான் எந்த ஒரு விஷயத்திலும் துணிச்சலாக முடிவு எடுக்க தன்மை கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டு நிம்மதி பெறுவீங்க. உங்களுக்கு குடும்ப வருமானம் உயர்ந்து இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படலாம். தொழில்துறை வியாபாரிகள் திட்டமிட்ட லாபம் பெறுவாங்க. உத்தியோகர்கள் பொறுமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகள் மனதில் இடம் பிடிப்பாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் எரிவாயு நிறுவன பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பங்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது.
உங்களுக்கு பள்ளி கல்லூரி மாணவர்கள், தொழில்நுட்ப பயிலிகளில் உங்களுக்கு அரசு போட்டியாளர்களும் எழுத்து ஆலோசனை பெறுவாங்க. வயிறு உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது, முதியோருக்கு தவறாமல் உங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது நன்மை தரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.